இருபத்தைந்து ஆண்டு கால நம்பிக்கை. என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Sir வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீக்கெண்ட்
எஸ் சார், நல்லா இருக்கேன் சார்.
வீக்கெண்டுக்கு என்ன பிளான்?
இன்னைக்கா சார், இன்னைக்கு நிறைய பரபரப்பா நிறைய அரசியல் நிகழ்வு நடக்க போகுது. மணிப்பூர் போறாரு பிரதமர் மோடி, அதே மாதிரி விஜய் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு இன்னைக்கு.
விகடன் டிஜிட்டல் அவார்டு இருக்கு, அது சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதுதான் சார், அடுத்ததான் சார், படிப்படியா டைமோட சொல்லிட்டோங்க சார். ஈவினிங் நம்ம அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்கு, நம்ம நேரில் நிறைய பேர் இதில் கலந்துக்க போறாங்க.
ஆமா,
டிஜிட்டல் ஸ்டார்ஸ் நிறைய பேர் வர போறாங்க, நீங்களும் வர போறீங்க.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி எனக்கு.
எஸ் சார், மகிழ்ச்சி சார். நம்ம நேயர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க சார். நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல ட்ரை பண்ணுவோம் சார். மெயினாக வந்து இப்போ எங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஃபினான்ஸ் சம்மந்தமாக எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் குழந்தைங்களை எஜுகேட் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்வருங்கிற நேயர் கேட்டிருக்காருங்க சார்.
சார் ரொம்ப எளிமை சார். எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலயே இதை பத்தி சொல்லிக் கொடுக்கப்பட்டுருச்சு. அதற்கான ஒரு சூழல், ஒரு ஈகோ சிஸ்டம் இருந்ததுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஒரு கல்லூரி படிப்பு, பள்ளி படிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த மாதிரி அதை தாண்டி வாழ்க்கை படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். மனிதர்களை படிப்பது, உறவினர்களோடு பெண் நண்பர்களோடு எப்படி பழகணும், என்ன மாதிரி இருக்கணுங்கிறது, பணத்தை எப்படி சேமிப்பது, பணத்தை எப்படி முதலீடு செய்வது, இதெல்லாம் வந்து படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் பார்த்துக்குவான்னு விடக்கூடிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே வர வேண்டிய விஷயம்தான். அது அப்பவே உட்கார்ந்து அவர் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கணுங்கிறது இல்லை. ஆனால் ஒரு எளிமையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலாம். அதற்குத்தான் வந்து இதை உணர்ந்து செபி, ஆர்பிஐ, ஐஆர்டிஏ எல்லாருமே இதை உணர்ந்து இதற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டு நிறைய புத்தகங்கள் எளிமையான முறையில தமிழ்ல, ஆங்கிலத்துல, ஹிந்தியில இப்படி பல மொழிகள்ல வந்து போட்டிருக்காங்க. பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, இதை பத்தி விவரம் தெரியாதவர்களுக்கு மட்டுமல்ல, பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்காகவே நிறைய புத்தகங்கள் அவைலபிளா இருக்கு. இதுல பாக்கெட் மணிங்கிற ஒரு புத்தகம் முதல் முதலாக ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நினைக்கிறேன் வந்தது. ஆங்கிலத்துல என்ஐஎஸ்எம் சொல்லக்கூடிய செபியினுடைய ஒரு அமைப்பு, National Institute of Securities Market, அவங்க கொண்டு வந்தாங்க. அதை தமிழாக்கம் செய்ததில் எனக்கும் என்னுடைய சகோதரர் ராம்நாதனுக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. நாங்க அவங்களுக்கு அதை பண்ணி கொடுத்தோம். பாக்கெட் மணி அந்த தமிழ் புத்தகம் இப்ப கிடைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன் இணையத்துல. ஆங்கில புத்தகம் இப்பவும் கிடைக்குது தேடினீங்கன்னா. பட் அதை விட அது ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பானது. இப்ப அதை அப்டேட் பண்ணி பல புத்தகங்கள் வந்து மார்க்கெட்ல கிடைக்கிறத விட்டுருங்க, நீங்க எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணுங்கிறது இல்லை, கொடுத்து வாங்கினாலும் அது ஒர்த்து தான், அதை நம்ம வந்து யோசிக்க வேண்டாம். பட் இலவசமாகவே உங்களுக்கு பாலிசி ஹோல்டர் டாட் இன் அந்த வெப்சைட் போனீங்கன்னா ஐஆர்டிஏயோட வெப்சைட்ல காப்பீடு பத்தி இருக்கு. ரிசர்வ் வங்கியில போனீங்கன்னா அதற்காக ஒரு ஒரு பினான்சியல் லிட்ரஸி வெப்சைட் இருக்கு. அதுல வந்து காமிக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. குறிப்பாக investor dot SEBI dot gov dot in, மறுபடியும் சொல்றேன், அந்த லிங்கை நம்ம ஷேர் பண்ணுவோம். Investor dot SEBI dot gov dot in இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா basics of money, money matters, let us அண்டர்ஸ்டாண்ட்னு, அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னென்ன அவென்யூஸ் இருக்கு, அதனுடைய சாதக பாதகங்கள் என்ன, அதே மாதிரி நிறைய அதாவது டார்கெட் ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான financial education material, investor education material, அது வந்து வளர்ந்தவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், வேலைக்கு போறவங்க, குடும்ப பெண்கள், இப்படி தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. குடும்ப ஹவுஸ் ஹவுஸ் ஹோம் மேக்கர்ஸுக்கு, அப்புறம் வந்து கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இப்படின்னு எல்லாருக்குமே ஆன ஒரு அடிப்படையான புத்தகங்கள் அங்கு ஆங்கிலத்தில் மட்டுமல்லாது பல்வேறு மொழிகளில் கிடைக்குது. பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் இருக்கு. கட்டாயமா அதை நீங்க பாருங்க. அதெல்லாம் படிக்க சொல்லுங்க குழந்தைகளை, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அதையும். ஆனா எல்லாத்தையும் விட ஒரு விஷயம் ப்ராக்டிக்கலா அவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன், தோத்து போறதுக்கு அலோவ் பண்ணுங்க, அவங்கள தவறு செய்யறதுக்கு அலோவ் பண்ணுங்க, ரொம்ப கண்டிக்க வேண்டாம். லேசா அவனே உணர்ந்துருவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு லைட்டா கோடிட்டு காட்டினா போறோம். ஒரு பணத்தை கொடுத்து பாருங்க கையில, அவங்க எப்படி செலவு பண்றாங்கன்னு பாருங்க. அதை சேமித்தால் அது வரக்கூடிய பலன் என்னங்கிறத அவர்கள் உணரும் மாதிரி செய்ய வேண்டும். டிலேட் கிராட்டிபிகேஷனை பத்தி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். அந்த மாதிரி வந்து நீ இன்னைக்கு அஞ்சு அஞ்சு ரூபாய் செலவு பண்ணிட்டீங்கன்னா இப்படி, இதே ஐம்பது ரூபாய் சேர்த்து வச்சீங்கன்னா நீ என்ன பண்ண முடியும், அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத அவர்களுக்கு நம்ம காட்டணும். காட்டிட்டோம்னா அந்த ஆர்வம் சின்ன வயசுல வந்துருச்சுன்னா படிப்பா இருக்கட்டும் பணமா இருக்கட்டும், அது தானாக வரக்கூடிய ஆர்வத்துலதான் அதை நம்ம கத்துக்குவோமே தவிர நம்ம ஃபோர்ஸ் பண்ணி எதையுமே கத்துக்க முடியாது. ஃபோர்ஸ் பண்றதுங்கிறது மனப்பாடம் பண்ணிட்டு உருத்தட்டுறது மங்கெல்லாம் அந்த மாதிரி தான் வரும். அது அதற்கான ஒரு ஈகோ சிஸ்டத்தை நம்ம சுத்தி ஏற்பாடு செய்யணும். இன்னைக்கு இன்னைக்கு இது இந்த நீங்க முதல்ல இந்த கேள்வி எடுத்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு வந்து நுகர்வு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு. உலகம் முழுக்க அரசாங்கங்களே நுகர்வை ஊக்கப்படுத்துகின்றன. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக. ஏன்னா அப்பதான் வந்து அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து அதிக வியாபாரம் நடக்கும். அது மட்டுமல்ல, அப்படி வியாபாரம் நடக்கும் பொழுது அவர்கள் நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியும். அப்ப அவர்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும். அப்ப நிறைய வாங்குவாங்க. இது ஒரு ஒரு சைக்கிள், இது ஒரு சுழற்சி அப்படிங்கிற அடிப்படையில தான் எல்லாரும் செயல்படும் பொழுது இதையும் தாண்டி நம்ம ஒரு கணிசமான பகுதியை சேமித்து வைத்துக் கொண்டு இந்த மாதிரி ஒரு ஊக்கா வேர்ல்டு இருக்கு இல்லையா, வாலட்டாலிட்டி, அன்சர்டனிட்டி, காம்ப்ளெக்சிட்டி அண்ட் ஆம்பிகியூட்டின்னு சொல்லக்கூடிய ஊக்கா வேர்ல்டுல திடீர்னு வேலை போச்சுன்னா இவ்வளவு செலவுகளுக்கு பயன்படுத்தி ப பழகிட்டோம்னா எப்படி சமாளிக்க போறோங்கிறது தெரியாமல் திணறக்கூடிய ஒரு தலைமுறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு இந்த சேமிப்பை சின்ன வயசுல நம்ம அவங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்கணும். கேள்வி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு கேள்வி.
இன்னொன்னு என்னன்னா சார், நம்ம பொருளாதார கஷ்டங்களை குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணுமா இல்ல சொல்லாம வளர்க்கணுமா, அது கூட நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு டவுட்டா தான் சார் இருக்கு.
நான் தான் கஷ்டப்படுறேன், அவருக்கு கஷ்டமே தெரிய வேண்டாம் அப்படின்லாம் நினைக்கிறாங்க.
அது ஆமா.
அது தப்பு. அது தெரிஞ்சாதான் அவங்க இது பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம படங்கள்ல என்ன டயலாக் பேசுறோம், உழைத்து சம்பாதிக்கக்கூடிய வீட்டு வேலையெல்லாம் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய அம்மாவை பார்த்து குடிச்சிட்டு வர்ற பையன் பைக்கை தூக்கி போட்டுட்டு எனக்கு பைக் வாங்கி தரல, ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்ற படங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். <laughs> இது வந்து ஒரு தவறான வழிகாட்டுதலாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அது வந்து தவறுன்னு சொல்றதுக்கு கூட படத்துல சொல்லலாம், அதனால தான் அதை பத்தி ஒன்றும் சொல்லலை. பட் அதை நம்ம ஒரு பாடமா எடுத்துக்க கூடாது. நிச்சயமா கஷ்டங்கிறது தெரியணும். நான்
பத்மநாபன்கிற நேயர் வந்து நாமினில எத்தனை வகை இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார்.
சரி, அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் not a lawyer, but எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வகை தான். முதலீடு சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு நாமினிங்கிறது நான் இல்லாத பொழுது என்னுடைய மறைவுக்கு பிறகு என்னுடைய ஃபைனான்சியல் அசட்ஸை யார் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நாமினேட் பண்றது. அதை நாமினேட் பண்ணும் பொழுது இப்போ பல வகைகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி வசதி பண்ணி கொடு, வகைன்னு சொல்ல மாட்டேன், வசதி என்னன்னா, முன்பெல்லாம் நாமினின்னா ஒரு ஆள் தான் போட முடியும். என்னுடைய மனைவியோ என்னுடைய மகனோ அப்படிதான் போட முடியும். இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, பெரும்பாலான சொத்துக்களை மியூச்சுவல் ஃபண்ட்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று பேர் கூட போடலாம். என்னுடைய மனைவிக்கு ஐம்பது சதவீதம், என்னுடைய மகனுக்கு இருபத்தைந்து சதவீதம், என்னுடைய மகளுக்கு இருபத்தைந்து சதவீதம், சதவீத கணக்கு கூட போட முடியும் அதுல. சோ ஒரு ஆளுக்கு மேற்பட்ட நாமினி போடலாம். அது எந்த நாமினிக்கு எவ்வளவு இதுங்கிறதையும் போடலாம். ஆனா இதுல முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாமினிங்கிறது நம்முடைய மறைவுக்கு பிறகு நம்முடைய சொத்தை இன்னொருத்தர் பேருக்கு மாற்றுவதற்கு எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் தானே தவிர சொத்தின் மீதான முழு உரிமையும் அது கொடுக்கறது இல்லை. அதை விட முக்கியமான டாக்குமெண்ட் வில்லு. நம்ம வில்லு எழுதும் எழுதா எழுதாதப்ப அந்த நாமினி பயன்படும். வில்லு ஒண்ணு எழுதி வச்சுட்டு நான் நாமினி வந்து ஒரு ஆளை போட்டுட்டு வில்லுல வேற ஆள் போட்டிருந்தேன்னா அந்த நாமினியுடைய உரிமை என்னன்னா, அது அவர் என்னுடைய மறைவுக்கு பிறகு அதை அவர் வாங்கி அந்த சொத்தினுடைய உரிமைதாரருக்கு கொடுக்கணும். இதுதான். சோ நாமினிக்கும் அதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. நாமினியே வில்லுலையும் இருக்கலாம், வில்லுல எழுதியிருக்க பேருமே நாமினியுடைய பெயரா இருக்கலாம், அல்லது வேறு ஒரு பெயர் இருக்கலாம். சோ என்னுடைய மனைவி பேர்ல நான் நாமினியா போட்டுட்டு, ஆனால் என்னுடைய இதுக்கு பிறகு இந்த சொத்து புறம் என்னுடைய மகனுக்கு போகணும்னு நான் போட்டுட்டேன்னா மனைவி வாங்கி மகன்கிட்ட தான் கொடுக்கணும். அதாவது மகன் நாமினியா இருந்து மனைவி வந்து உரிமைதாரரா நான் வில்லுல எழுதியிருந்தேன், நான் உயில் எழுதியிருந்தேன். சோ உயில் ரொம்ப முக்கியம். உயில் எழுதாத பட்சத்துல நாமினி யாரோ அவங்க அதை கோருகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.
சார், இப்போ இது வந்து நாமினிங்கிறது பேங்க்கு, sharemarket, mutual fund எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி மூணு வகையான நாமினி அந்த பர்சன்டோட நம்ம போட முடியுமா?
எனக்கு தெரிஞ்ச மியூச்சுவல் ஃபண்ட்லையும் மார்க்கெட்லையும் இருக்குது. பட் பேங்க்ல இருக்காங்கிறது எனக்கு டவுட், அது நம்ம செக் பண்ணணும். இப்போ நான் ஒரு ஆர்டிகல் படிச்சேன் போன வாரம், நம்முடைய ரியல் எஸ்டேட் வீடு வாங்குறதுக்கு கூட சில இடங்கள்ல எல்லாம் வந்து சில நாடுகள்ல வந்து அதுக்கு நாமினி போட முடியும்னு சொல்லியிருக்காங்க, அது பதிவு பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் அது இருக்கான்னு எனக்கு தெரியல, நம்ம செக் பண்ணணும்.
சந்துருங்கிற நேரு ஒரு டெக்னிக்கலா ஒரு டவுட் வந்து கேட்டிருக்காரு. மேபி பல பேருக்கு இந்த கேள்வி இருக்கலாம் மனசுக்குள்ளர.
ம்
நீண்ட நாளா ஒரு குழப்பம் இருக்கான் சார் அவருக்கு. அமெரிக்கா தொடர்ந்து ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி தான் வளர்ச்சியோட இருக்கு. ஆனா நம்ம வந்து அஞ்சுல இருந்து எட்டு பர்சன்ட் வளர்ச்சியோட நம்ம இருக்கோம்.
ம்
அப்படி இருக்கிறப்ப டாலர் வந்து எப்படி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, ரூபாய் எப்படி வீழ்ந்துகிட்டே இருக்கு, புரியல அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார்.
ம் ரெண்டு விஷயத்தை நம்ம இங்க கவனமா பார்க்கணும். அவர் சொல்றது ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி, எல்லாருக்கும் காமனா. நம்முடைய நாடு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது, அமெரிக்கா நமக்கு பணம் தர வேண்டி இருக்குது. அப்ப நம்ம யார்கிட்ட வியாபாரம் பண்றோமோ நம்ம வியாபாரியா இருக்கோம், நம்ம பணக்காரன் அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு பெரிய கடை வச்சு நடத்துறவர், உற்பத்தி பண்ணி கொடுக்குறவர், அது நேர்மாறா இப்படி இருக்கே அப்படிங்கிற கேள்விங்கிறது நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
என்னன்னா ரெண்டு விஷயத்த இதை ரெண்டு விதமா அணுகலாம். ஒன்று, அமெரிக்கா தொடர்ந்து உலகம் முழுக்க வந்து டாலரை ஏற்றுக்கொள்ள வைத்து விட்டது பல ஆண்டுகளுக்கு முன்பு. ஸோ டாலர் வந்து உலகம் முழுக்க பல நாடுகளால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஒரு பணமாக, ஒரு வசதியான ஒரு பணமா இருக்குது. இது வந்து ஒரு பொருளா மாறிடுச்சு. பணம்ங்கிறத தாண்டி இது ஒரு பொருளாக. ஏன்னா இப்ப நீங்க வந்து தங்கத்துல முதலீடு செய்யற மாதிரி டாலர்ல முதலீடு செய்யறவங்க இருக்காங்க. டாலரை வாங்கி வச்சுக்கிறது நாளைக்கு ஏறும் அப்படின்னு பண்றவங்க இருக்காங்க. அப்ப அது ஒரு கமாடிட்டியா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறுறதுனால அதனுடைய இது வந்து ஜாஸ்தியா இருக்கு. ரெண்டாவது, ஒருத்தர் ஒருத்தர் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு கரன்சியா இருக்குது. அதனால அதனுடைய மதிப்பு கூடுகிறது. ரூபாய்க்கு அப்படி கிடையாது. மூன்றாவது, அதிகம் வாங்கக்கூடியவர்கள் அவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் டாலர்ல தான் தருவேன் பேமெண்ட்னு கண்டிஷன் போடக்கூடிய அளவுல இருக்காங்க. நான் நிறைய பொருளை உற்பத்தி பண்ணிட்டு விற்கணும்னா யார்கிட்ட விற்கணும்? அவங்கள்ட்ட தான் விற்கணும். அப்ப அவர்கள் சொல்றதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல்ல பெரும்பாலான நாடுகள் இருக்கு. இது மாறிக்கிட்டு வருது, பட் முழுக்க மாறுவது கஷ்டம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வந்து அரசாங்கங்களே வந்து சில சமயங்கள்ல வந்து அந்த கரன்சியை டிப்ரிஷியேட் பண்ண விடுறது. இப்ப சைனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா கரன்சியை வந்து ரொம்ப மானிட்டர் பண்றாங்க. என்னன்னா, அந்த அவங்க உள்நாட்டு கரன்சியினுடைய மதிப்பு குறைவாக இருக்கும் பொழுது ஏற்றுமதி பண்றதுக்கு அதிக எண்ணிக்கையில உள்நாட்டு கரன்சி கிடைக்கும். இப்ப நம்முடைய நம்ம நம்ம நாட்டுல ஏற்றுமதி பண்றாங்க, ஏற்றுமதியை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கும் பட்சத்துல ஐம்பது ரூபாய் நம்ம ஒரு டாலர் ஏற்றுமதி செய்தால் ஏற்கனவே ஐம்பது ரூபாய் கிடைக்கும், இப்ப எண்பது ரூபாய் கிடைக்கும். அப்ப முப்பது ரூபாய் கூடுதலாக லாபம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆங்கிள் இருக்கு. பட் பெரும்பாலும் இந்த லாபத்தை அந்த பையரே எடுத்துக்கிட்டு போயிடுறாங்கிறது தான் ஏற்றுமதி பண்றவங்களை கேட்டீங்கன்னா அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. பட் ஆனால் அதுல ஒரு சிறு பகுதி இவர்களுக்கும் வந்து சேரும். இதையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இது தவிர வேற ஒரு விஷயம், பொருளாதாரத்துல பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில பார்த்தா அங்க பெட்டரா இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒரு எளிமையாக ஒரு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல நம்ம பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா நான் அதை கவனிக்கல. அதை தாண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல வந்து அரசியல் கலந்துருக்கு, பொருளாதாரம் கலந்துருக்கு, நடைமுறை சிக்கல்கள் கலந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
சாந்தராஜ் அப்படிங்கிற நேயர் வந்து, சார் நீங்க வந்து nifty ஓவர் வேல்யூங்கிறத சொல்லிட்டு இருக்கீங்க, அரௌண்ட் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும். In that case it should be in same range or less than this range even by this year end. Please let me know my understanding is correct.
இது வந்து நம்ம ரெஜி தாமஸ்ல கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்டிருக்காங்க.
ம்.
எனக்கு நானும் ஓரளவுக்கு டெக்னிக்கல்ஸ் வந்து ட்ராக் பண்ணுவேன் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அண்ட் ஃபண்டமெண்டல்ஸோடையும் லிங்க் பண்ணி பார்க்கும் பொழுது எனக்கு பெரும்பாலும் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும்னு தோணுது.
ம்.
இருபத்தி ஆறாயிரத்தை தாண்டி இந்த ஆண்டு இறுதிக்குள் மூன்று நான்கு மாதங்கள் இருக்கு. அதுக்குள்ள இருபத்தி ஆறாயிரத்தை தாண்டி செல்வதற்கான அளவுக்கு வந்து நிறுவனங்களுடைய லாபம் அதிகமாலாம் அதிகரிக்கல, கணிசமான ஏற்றம்ங்கிறதெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுதுன்னு சொல்ல போனால் சில இது தேக்க நிலையில் இருக்கிறத பார்க்கிறோம். அப்படி இருக்க வரக்கூடிய காலாண்டு நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஒன்று அமெரிக்காவுக்கு வந்து ஃப்ரண்ட் எண்டிங் ஆஃப் எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய நிறுவனங்கள் பண்ணிருக்கு. பட் ஆஃப்கோர்ஸ் அதுல பெரிய நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் லிஸ்ட் ஆகாத நிறுவனங்கள், பங்குச்சந்தையில் லிஸ்ட் ஆகாத நிறுவனங்கள். ஆனால் அதை தாண்டி பார்க்கும் பொழுது இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ இதனால விற்பனை அதிகரிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால இரண்டாம் காலாண்டு நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அதனுடைய முடிவுகள் எல்லாம் வந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு மேல பெருமளவு தெரிய வரும். அப்பதான் நம்ம ஓரளவு ஒரு சந்தையினுடைய அடுத்த மூன்று மாதத்திற்கான டைரக்ஷனை நம்ம சொல்ல முடியும். பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படியே அதிகரித்தால் கூட இன்னொரு ஐநூறு புள்ளிகளோ ஆயிரம் புள்ளிகளோ அந்த இருபத்தி ஆறாயிரம் முன்பு தொட்ட உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் கூட மிக குறைவுன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இதெல்லாம் ஏர்னிங்ஸ் பெர் ஷேர் கன்சிஸ்டன்டா அடுத்த இரண்டு மூன்று காலாண்டுகள் ஏறி அதற்கு பிறகு ஏறுங்கிற நம்பிக்கை வந்தால்தான் சந்தை வந்து அடுத்த லெவலை நோக்கி போகும். பட் அஃப்கோர்ஸ் இது எல்லாமே வந்து கெஸ்டிமேட் தான். கெஸ் பண்றது எஸ்டிமேட். ஸோ கெஸ்டிமேட் தான் இது. இது வந்து எஸ்டிமேட் கூட கிடையாது, கெஸ்டிமேட். பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் ஏன் இதுக்கு சொல்றேங்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏர்னிங்ஸ் வந்து இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஏர்னிங்ஸ் எல்லாமே பார்த்தால் அவ்வளோ ஒரு ஒரு பெரிய அளவுல சந்தை பூஸ்ட் ஆகுங்கிற அளவுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியதா இல்லை, வீழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு மோசமா இருக்கும்னு சொல்ல முடியல. அதுதான் இது வந்து சைட்வேஸ், இது ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ். தொடர்ந்து சந்தை ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டுங்கிறது எப்போதுமே ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல ஒரு சின்ன இறங்கு முகத்துல இருக்கும், பதினெட்டு மாதங்களோ இருபத்தி நாலு மாதங்களோ. அதை தான் இப்ப நம்ம பாத்துக்கணும்.
இந்த கெஸ்டிமேட் நீங்க சொன்னீங்களே சார், யாருனாலையும் கணிக்க முடியாது அப்படின்னு.
ஆமா,
நீங்க தொடர்ந்து முப்பது வருஷத்துக்கு மேல இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க சார். ஓரளவுக்கு இவங்க கரெக்டா கெஸ் பண்றாங்க அப்படின்னு இந்த நிறுவனமோ இந்த மனிதர்களோ நீங்க பாத்திருக்கீங்களா சார் இவ்வளவு வருஷத்துல?
வெரி ரேர் சார், ரொம்ப ரேர். ஏன்னா அப்படி அதாவது ஒரு ப்ராடா பண்ண முடியும். எனக்கு வந்து இருபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தெட்டுல தான் nifty வந்து நிற்கும்லாம் சொல்ல முடியாது. சில பேர் சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு ரேஞ்ச் பவுண்டா சொல்லலாம், இந்த லெவல்ல நிக்கலாம், இந்த லெவலுக்கு உச்சத்துக்கு போகலான்னு சொல்லலாமே தவிர எக்ஸாக்டா பின் பாயிண்ட் பண்ணி சொல்றதெல்லாம் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு வயசுல உனக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்ற மாதிரி ஒரு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் ஆகும்னு ஜாதகம் பார்க்கிற சொன்னா கூட நம்பலாம். முப்பத்தி ரெண்டு வயசுல உனக்கு எட்டாவது மாசம் ஏழாவது நாள் கல்யாணம் ஆகும்னு சொன்னா, இன்னைக்கு கூட எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, காலையில பத்து நாற்பதுல இருந்து பன்னிரெண்டுக்குள்ள தங்கம் வாங்கினா பெருகும்னு. வந்து இது ஒரு நம்பிக்கை, நம்ம அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க. எப்போ தங்கம் வாங்கினாலுமே விலை ஏறினா நமக்கு லாபம் தான். அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நான் யாரையும் வாரன் பஃபெட்டை கூட நான் சொல்ல மாட்டேன். எல்லாருமே வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்காங்க. மிஸ்டேக்ஸை விட கரெக்டா பண்ணது அதிகமா இருக்கணும், மிஸ்டேக்ஸ்ல வந்த நஷ்டத்தை விட கரெக்டா பண்ணதுல வந்த லாபம் அதிகமா இருக்கணும். அதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம முதலீட்டாளர்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா, பத்து பங்கு வாங்கினா பத்துமே ஏறணும்னு நினைக்கிறாங்க. அந்த பத்து பங்குமே டாப்ல ஏறின பங்கு அளவுக்கு அதே மாதிரி மத்ததும் ஏறணும்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அது யாராலையும் அது மாதிரி கணிக்க முடியாது. கோடிக்கணக்கான மக்களுடைய வாங்கும் சக்தி, அவங்க வாங்கும் திறன் அல்லது வியாபாரம் இதெல்லாம் பொறுத்து இருக்குது அடுத்த பல மாதங்களுக்கு பல வாரங்களுக்கு. ஸோ இதுல ஒரு ரஃபா ஒரு அப்ராக்சிமேட்டா தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால அப்படியெல்லாம் வந்து பக்காவா பண்ண முடியாதுங்கிறது உண்மை. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாலே நம்முடைய முதலீட்டு பயணத்துல நம்ம வெற்றியை நோக்கி நகர துவங்கிட்டோங்கிறது அர்த்தம்.
ஓகே,
எப்ப முடியும்னா ஓரளவுக்கு பாட்டம் கிட்ட வந்துருச்சு வாங்கலாம், ஓரளவுக்கு டாப் கிட்ட போயிருச்சு வித்தரலாம், வித்ததுக்கு அப்புறம் மறுநாள்ல இருந்து ஏறவே கூடாதுன்னு நினைக்கிறதோ, ஏறுனா டிஜெக்ட் ஆகி நான் பார் இன்னைக்கு வித்திருந்திருக்கலாம் நாளைக்கு வித்திருக்கலாம்னு நினைக்கிறதோ நமக்கு ஒரு சரியான ஒரு முதலீட்டு முடிவை எடுப்பதற்கு வழிவகுக்காது, நம்மளை ரொம்ப தவறான முடிவுல கொண்டு போய்.
சிறப்புங்க சார். அதான் டெய்லி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இருந்தா கூட ஆசை விட மாட்டேங்குது சார்.
தப்பு இல்லை, ஆசை இருக்கிறதுல தப்பு இல்லை, இருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான முயற்சிகள் நிறைய எடுப்போம். நம்ம நல்லவங்களா இருக்க வரைக்கும், நம்ம நல்ல முயற்சிக்கு நம்ம பணம் போற வரைக்கும் அது நிறைய ஆசை இருக்கணும், தப்பே இல்லை.
இன்னொருத்தர் வந்து ஜிடி பத்தி தான் கேட்டிருக்காரு, லைனல் நிக்சன் அப்படிங்கிறவரு.
ஆ ம்
ஃபர்ஸ்ட் குவார்டர் அந்த கம்பெனி ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சரியா இல்லை, நம்ம கூட நீங்க கூட சொன்னீங்க சார், எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னு.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனா ஜிடிபி மட்டும் எப்படி செவன் பாயிண்ட் எட்டு அளவுக்கு வந்து குரோத் இருக்கு?
ம் ம்
எப் ஆ முரணா இல்லை சார் இருக்கு.
மிஸ்ட்ரி. கரெக்ட், அவர் சொல்ற பாயிண்ட் ரொம்ப கரெக்ட். இந்த மாதிரியான முரண் நம்ம ஏற்கனவே ஐஐபி நம்பருக்கும் ஜிடிபி நம்பருக்கும் நடுவில் பார்த்திருக்கோம். இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனுடைய வளர்ச்சி குறைவா இருக்கும், ஆனா ஜிடிபி அதிகமா இருக்கும்.
ஏன்னா ஒன்னொன்னுக்கும் இருக்க அந்த அதனுடைய தரவுகள் வந்து எதன் அடிப்படையில் திரட்டுறாங்கிறதே வேற. ஜிடிபிங்கிறது ஒட்டுமொத்த நாட்டினுடையது. இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன்ங்கிறது ஒரு தொழில் உற்பத்தி குறியீடு, ஒரு குறிப்பிட்ட சில ப்ராடக்ட்ஸுக்கு மட்டும்தான். அதனுடைய கம்போசிஷன் நீங்க மோஸ்ட்லியோட வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அது வேறு, இது வேறு. ஜிடிபிக்குள்ள ஐஐபியும் வருமே தவிர ஐஐபி வந்து மொத்த மொத்த ஜிடிபியும் கணக்கிடுறது கிடையாது. அது மாதிரி தான் இதுல பல விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப ஜிடிபி கணக்கெடையில ஏற்றுமதி எல்லாம் கணக்கில் எடுத்துக்குவாங்க. ஆனால் பங்குச்சந்தை அப்படின்னு பார்க்கும் பொழுது பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த இரண்டாயிரம் தேசிய பங்குச்சந்தைனா இரண்டாயிரத்தி நிறுவனங்கள். மும்பை பங்குச்சந்தை எடுத்துக்கிட்டா கூட செக்யூரிட்டிஸ் எடுத்துக்காதீங்க, செக்யூரிட்டிஸ்னா பத்தாயிரம் செக்யூரிட்டிஸ்க்கு மேல வரும். பட் அந்த சில ஆயிரம் பங்குகளுக்குள்ளதான் வருது அந்த பங்குச்சந்தையினுடைய மூவ்மெண்ட்டுங்கிறது. அதிலும் குறிப்பாக sensex nifty ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த முதல் ஐம்பது அல்லது நூறு பங்குகளுக்குள்ள இருக்கக்கூடிய மூவ்மெண்ட்டை தான் நமக்கு காட்டுகிறது. ஆனால் அது மட்டும் இந்தியா இல்லையா? இந்தியாங்கிறது அதற்கு வெளியே இருக்கு. பல சிறு குறு நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்து, திருப்பூர்ல இருந்து ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்யறாங்க. ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட் தமிழகத்தினுடைய கர கடற்கரையோரமா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்ஸ் அவ்வளவு பண்றோம் நம்ம. அதெல்லாம் வந்து இந்த ஆர்கனைஸ்டு செக்டாருக்குள்ளேயோ அல்லது இந்த லிஸ்டட் கம்பெனிஸுக்குள்ள பெரும்பாலானது வர்றதில்லை. ஆனால் ஜிடிபிங்கிறது அதெல்லாம் உள்ளடக்கியது. பங்குச்சந்தைங்கிறது அப்படி இல்லை. பங்குச்சந்தைங்கிறது பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய, அதனால ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஒரே ஒரு கேள்வி, இவ்வளவு வித்தியாசம் இருக்குமா அப்படின்னா அந்த கேள்வி வந்து நம்ம ஆராயப்பட வேண்டிய கேள்விங்கிறத ஒத்துக்கிறேன். பட் நிச்சயமா வித்தியாசம் இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். பட் கான்ட்ரரியா இருக்குன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த நிறுவனங்களுடைய வளர்ச்சி அதீதமாக இல்லை, பெரிய அளவில் இல்லை, பங்குச்சந்தை ஏறுவதற்கு ஆதரவாக இல்லைன்னு சொன்னேனே தவிர பங்குச்சந்தை அந்த பங்குகளுடைய வளர்ச்சி, நிறுவனங்களுடைய வளர்ச்சி ரொம்ப மோசமா இருக்குங்கிற அளவுக்குலாம் இப்ப இல்லை. ஸோ பெரும்பாலும் பக்கவாட்டு நிலையிலோ சிறிய ஏற்றங்களிலோ இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ அது வந்து பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் அது சரி. ஜிடிபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து அரசு கொடுக்கக்கூடிய தகவல், அது எப்படி கால்குலேட் பண்றோம், என்னென்ன பொருட்கள் இன்க்ளூடுங்கிறது தரவுகள் கொடுத்துருக்காங்க. அதுல ஏதாவது தவறு இருந்தால் எதிர்கட்சிகள், அங்க பொருளாதார அறிஞர்கள், மேதைகள் இருக்காங்க, அவர்களெல்லாம் அதை அலசி ஆராய்ந்து அதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது அவர்களுடைய கடமை. பொத்தம் பொதுவா வந்து இது இந்த டேட்டா தவறுன்னு சொல்றது வந்து அவர்கள் ஆட்சி ஆளுங்கட்சியா இருந்த பொழுது எதிர்கட்சியா இருந்த இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அது ரெண்டுமே அரசியலா தான் நம்ம பார்க்கணும். எப்போ ஒரு ஒரு எதிர்கட்சி உண்மையிலேயே இதை அலசி ஆராய்ந்து நீங்க சொல்லக்கூடிய தரவுகள் இதன் அடிப்படையில தவறு, நாங்க இப்படி கணக்கிட்டு இருக்கிறோங்கிறத பேரலா கொடுக்கணும். அதான் அதை நம்ம வந்து அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சொல்றதெல்லாம் கருத்தா தான் இருக்க முடியும்.
நீங்க சொல்றது உண்மை சார். ஏன்னா நம்ம ஃபுல்லா ஷேர் மார்க்கெட்லேயே ஃபோக்கஸ் வச்சிருக்கிறதுனால அதை பத்தி மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். அதை தாண்டி நிறைய நிறுவனங்கள் இருக்குல்ல.
ஆமா,
ஃபைசல் அகமத்துங்கிற நேயர் வந்து, sir, could you please explain the difference between future options trading and horse race betting? Both seem to involve speculations. If horse race betting is banned in India, why is F and O still allowed? லாஜிக்கா இருக்கே சார்.
ரொம்ப லாஜிக்கா தான் இருக்கும். குதிரை ரேஸுங்கிறது குதிரை ஓடும், எந்த குதிரை வின் பண்ணுங்கிறத நீங்க இன்னும் சில பேர் சொல்லுவாங்க. எனக்கு சில நண்பர்கள் இருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து அந்த காலத்துல மெட்ராஸ் ரேஸ் கிளப்ல ரேஸ் ரொம்ப ஆக்டிவா இருந்த ஒரு காலகட்டத்துல பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், ரேசிங் எனக்கு தெரிந்த வரைக்கும் இன்னும் இந்தியாவில பேண்ட் இல்லை. சில மாநிலங்கள்ல அதை பேன் பண்ணிருக்காங்களே தவிர இந்தியாவில வந்து பல மாநிலங்கள்ல இன்னும் நடந்துகிட்டு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புனேல இந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. எனிஹோ, பட் அவருடைய கேள்வியினுடைய அடிநாதம் அது இல்லை. அது வந்து அது வந்து ஒரு ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பேன் பண்றாங்க அப்படிங்கிற பொழுது ஏன் இதை பேன் பண்ணலன்னு கேட்கிறாரு.
எனக்கு தெரிந்த சில ரேசிங் போறவங்க, குதிரை வளர்ப்பவர்கள்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப இது வந்து சயின்டிபிக்பாங்க. எப்படின்னா, ஒரு குதிரையினுடைய, நான் வந்து சென்னைக்கு அவுட்டர்ல வந்து அந்த குதிரை வளர்க்கக்கூடிய இடங்கள், குதிரைக்கான ஹாஸ்டல்ஸ் இருக்கு. அவங்க சொந்த குதிரை, நான் இருபது முப்பது குதிரையை வச்சிருப்பாங்க. அது போக வெளியில வளர்க்குறவங்க வீட்டுல வச்சுக்க முடியாது, அங்க கொண்டு வந்து விட்டுருப்பாங்க ஹாஸ்டல் மாதிரி. அந்த குதிரைகளுக்கு வரக்கூடிய உணவெல்லாம் பாத்தீங்கன்னா ஊட்டியில இருந்து கேரட் இந்த மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் கீரை ஒண்ணு வரும், டானிக் ஊத்துவாங்க, இப்படி எல்லாம் வளர்க்கப்படும். அந்த குதிரையை அடைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கொட்டடியா என்ன சொல்றது, அந்த இதுல வெளியே ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. இந்த குதிரையினுடைய அப்பா யாரு, அம்மா யாரு, அம்மாவினுடைய அப்பா யாரு, அப்பா யாரு, அம்மா யாரு, அப்பாவினுடைய அம்மா யாரு, அப்பா யாரு, அவங்க வின் பண்ண ரேஸ். ஏன்னா அந்த குதிரை பந்தயத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த தாத்தா அவருடைய பேரனா இவன், இவர் இவ்வளவு ரேஸ் வின் பண்ணிருக்கானே ஜப்பான்ல அந்த காலத்துல அப்படின்னு சொல்லி அந்த குதிரையில பெட் கட்டுவாங்களாம். சோ அந்த அளவுக்கு அதை சயின்டிபிக்னு கிளைம் பண்றவங்க எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது பியூர் அந்த குதிரை மேல பெட் கட்டுறதுங்கிறது ஒரு ரேசிங்னே வச்சுக்கிட்டா கூட அதை எப்படி பங்குச்சந்தையோட ஒப்பிட முடியும்? பங்குச்சந்தையில ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டது ஒரு நல்ல காரணத்திற்காக. அது வந்து பெரும்பாலும் பங்குக்காக கூட கிடையாது, அது வந்து கமாடிட்டிஸுக்காக. சீனால எல்லாம் இந்த ரைஸ் அரிசி உற்பத்தி செய்யப்படுகிறது, விவசாயி வந்து இன்னொரு மூணு மாசத்துல அந்த உற்பத்தி வந்துடும், அதை விற்கணும். இன்னைக்கு தெரியுது அது பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு, ஆனா மூணு மாசம் கழிச்சு எட்டாயிரம் ரூபாய் ஆயிட்டா அவர் பயப்படுறாரு. அப்ப என்ன பண்றாரு, இன்னும் அப்ப போடாம இருந்திருக்கலாம், அவர் அவர் வந்து விதைக்காம இருந்திருக்கலாம் நெல்ல. ஆனால் இன்னைக்கு விதைச்சிட்டு இன்னைக்கே ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் கமிட்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த அப்ப ஆயிரம் ரூபாய் முன்பணமா வச்சுக்க, அன்னைக்கு நான் உனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னு சொல்றாருன்னா அதை நம்பி ஒரு விதை விதைச்சு நெல் எல்லாம் பண்ணி களையெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. மூணு மாசம் கழிச்சு அறுவடை பண்ணி அவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாரு. அன்னைக்கு சந்தையில எட்டாயிரம் இருந்தாலும் அவர் பத்தாயிரம் கொடுப்பாரு. அவர் பத்தாயிரம் கொடுக்கலன்னா என்ன பண்றதுன்னா அதுக்கு தான் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ முன்பணமா கொடுத்துறாரு. நீங்க சந்தையில வித்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்க அந்த ரெண்டாயிரமும் வந்துடும், பத்தாயிரம் நஷ்டம் இல்ல. இதே அன்னைக்கு பன்னெண்டாயிரம் இருந்தாலும் நீங்க பத்தாயிரத்துக்கு தான் அவர்கிட்ட கொடுத்தோம். அவர் ஏன் வாங்குறாருங்கிற கேள்வி வருது இல்லையா? அவர் ஏன் வாங்குறாருன்னா அவர் பன்னிரெண்டாயிரத்துக்கு போகும்னு நினைக்கிறாரு, அதனால வாங்குறாரு. உங்களுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொடுத்து புக் பண்ணிக்கிறாரு. நீங்க கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது மீதம் ஒரு எட்டாயிரத்தையோ ஒன்பதாயிரத்தையோ கொடுத்து வாங்கி அவர் பன்னிரெண்டாயிரத்துக்கு வித்துறாரு, அவருக்கு ரெண்டாயிரம் லாபம். இதுதான் முன்பேற வணிகம். இப்படித்தான் ஆரம்பிச்சது ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டுங்கிறது. இது நாள் ஆக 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 இது வந்து ஒவ்வொரு கமாடிட்டிக்கா ஸ்ப்ரெட் ஆகி பெட்ரோலிய பொருட்களிலிருந்து, தங்கத்திலிருந்து, வெள்ளியிலிருந்து, Chicago mercantile exchange one of the oldest exchange கமாடிட்டிஸ்ல, New York mercantile எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்கு இல்லையா, சிஎம்ஐயும் அந்த மாதிரி. அது மாதிரி இங்க பாத்தீங்கன்னா அது அப்படியே பங்குச்சந்தையை நோக்கியும் வந்தது. என்னால இப்போ டெலிவரி எடுக்க முடியாது, அல்லது என்னுடைய ஒரு எஃப்ஐ வந்து இந்தியாவில முதலீடு செய்யறாங்க, இந்தியாவில் உள்ள பொருளாதார சூழல், அரசியல் சூழல் ஒருவேளை வந்து வேற ஏதாவது மாறுனுச்சுன்னா என்ன பண்றது? இப்போ வந்து நேபாளில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அங்க பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் பக்கு பக்குன்னு இருக்கும், பயமா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, இங்க நான் பங்குகளை வாங்கிய பிறகு நான் வாங்கினதுக்கு நேர்மாறாக வித்து வைக்கிறது, புட் ஆப்ஷன் சொல்றது, ஒரு ஹெட்ஜிங் மாதிரி, ஹெட்ஜிங்னு சொல்றது, இன்சூரன்ஸ் காப்பீடு மாதிரி வச்சுக்கோங்களேன். எளிமையாக சொல்லணும்னா இதை நான் தனியா செஷன் ஹேண்டில் பண்ணணும், பட் ஒரு காப்பீடு வாங்குற மாதிரி தான் அதை பயன்படுத்தணும். அதுக்குத்தான் வந்தது Futures and Options, குறிப்பாக ஆப்ஷன்ஸ். ஆனால் அவங்க மட்டும் பண்ணா அதுல லிக்விடிட்டி இருக்காதுன்னு எல்லாரையும் அலோவ் பண்ணதுக்காக நேக்கட் ஆப்ஷன்ஸ் சொல்றது, கையில பங்கே இல்லாம வித்து வைக்கிறது, கையில பணம் கொஞ்சமா வச்சுக்கிட்டு வாங்குறது. இதனாலதான் அது பியூர் ஸ்பெகுலேஷனா மாறுனுச்சு. இதுல ரொம்ப ஆர்வம் இருக்கவங்க இதுல இருக்கக்கூடிய சாதகங்கள் வந்து ரொம்ப குறைவு. அது சாதகங்கள் வந்து அது எதுக்கு இன்டென்ட் பண்ணுதோ அது நல்லது, ஆனால் அதை தவறாக பயன்படுத்துகிறார்கள். இது ரொம்ப ஆர்வம் இருக்க வேண்டிய படிக்க புக்கு பாத்தீங்கன்னா ரோக் ட்ரேடர்னு ஒரு புத்தகம் இருக்கு. நிக் லீஸ்ன்னு நினைக்கிறேன் அவருடைய பெயர். அவர் வந்து கரன்சி ட்ரேடிங் வந்து சிங்கப்பூர்ல வந்து பெரிய லெவல்ல வந்து பண்ணாரு. ஓகே பண்ணி அவர் வந்து அது ரோக் ட்ரேடர் ஒரு படமா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்தது.
நிக் லீசனுடைய அந்த கதை ஒரு த்ரில்லர், கிரைம் த்ரில்லர். அது அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கரன்சி ட்ரேடிங்ல வந்து எவ்வளவு ஃப்ராட் நடந்து அது என்ன இது பிரச்சனை ஆச்சுன்னு. அதே மாதிரி மார்ஜின் கால்னு ஒரு படம். இதெல்லாம் ரொம்ப இந்த Futures and Options இதுல வரக்கூடிய ஒரு நெகட்டிவ்னஸ் சொல்லக்கூடிய நமக்கு எளிமையா புரிய வைக்கக்கூடிய படங்கள் பாத்தீங்கன்னா தெரியும். அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். செபியுமே சொல்றாங்க தொண்ணூத்தோரு சதவீதம் பேர் வந்து பணத்தை இழக்கிறார்கள், குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் சராசரியாக இழக்கிறார்கள் ஃபியூச்சர்ஸ்லங்கிறத டிக்ளேர் பண்ண சொல்றாங்க. இவருடைய கேள்வி டிக்ளேர் பண்ணிட்டு ஏன் அதை வச்சிருக்கீங்க, என்னுடைய கேள்வியும் அதுதான். பட் ஆனா வந்து ஒரு ஒரு நாட்டுல வந்து வெளிநாட்டு முதலீடுகள் பெரிய அளவுல வரணும்னா அவங்களுடைய ரிஸ்கை ஹெட்ஜ் பண்றதுக்கு ஒரு நல்ல மெக்கானிசம் இந்த டெரிவேட்டிவ் Futures and Options.
ம்.
அதனால அது இல்லாமல் இருந்தா வரமாட்டாங்க. அப்ப வெளிநாட்டு முதலீடுகள் வேணும். நம்முடைய பெரிய முதலீட்டாளர்கள் அவருடைய ரிஸ்கை வந்து பாதுகாத்துக் கொள்ளணும்னா ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் நல்ல மார்க்கெட். அதற்காக மட்டும் பயன்படுத்தப்படும் விஷயத்துல அது நல்ல மார்க்கெட். அதனாலதான் அந்த மார்க்கெட்டை வச்சிருக்காங்க. அதனால அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அதற்கான நெறிமுறைகளை வலுப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ந்து. இப்ப கடந்த ஓராண்டுல நிறைய கட்டுப்படுத்தினதுக்கு பிறகு வால்யூம் கணிசமா குறைஞ்சிருக்கு. சிறு முதலீட்டாளர்கள் அதன் பக்கம் விடக்கூடாது, அதுல உறுதியாக இருக்காங்க. இப்போ லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, மார்ஜின்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதனால அந்த மாதிரி நடவடிக்கைகளோடு தொடர்வது நல்லது. ஆனால் அதற்கான அதை ரிஃபைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது தவறாக பயன்படுத்தப்பட்டால் அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
சார், வாரன் பஃபட் போன்ற பெரிய பெரிய ஆட்கள்லாம் இந்த எஃப் அண்ட் ஓல பண்ணுவாங்களா சார்?
அவர் வந்து அதை வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் சொன்னாரு Futures and Options.
ம்.
ஆனால் இதுல வேடிக்கை என்னன்னா அதை சொல்லிட்டு அவரே அதுல பண்ணியிருக்காரு டெரிவேட்டிவ்ஸ்ல. ஏன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். எனக்கு அதை பத்தி சின்ன வயசுல இருந்தே எனக்கு பங்குச்சந்தையை பத்தி தெரியும். அதனால நான் வந்து பங்குச்சந்தையில மட்டும் தான் என்னுடைய முழு முதலீடுகள் இருக்கு. ஓப்பனா சொல்றேன், எனக்கு வந்து எனக்கு பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஒன்று தான் எனக்கு வந்து பிக்சட் ரிட்டர்ன் வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட். அதை தாண்டி என்னுடைய இதெல்லாம் பங்குச்சந்தையில இருக்கு. அதுக்காக செபியை கூப்பிட்டு உங்களுடைய எல்லா முதலீடுகளும் நீங்க பிஎஃப்ல கூட எதுலையுமே போடாதீங்க, எல்லாத்தையும் பங்குச்சந்தையில போடுங்கன்னு சொன்னேன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அவங்களுடைய மைண்ட் செட்டு, வளர்ந்த சூழல், அது மைண்டு சேஃப்டியை நோக்கி போறது அல்லது டிஸ்டர்ப் ஆகுறது, மென்டல் பீஸ். மென்டல் பீஸுக்கு நீங்க பணம் கொடுக்க முடியுமா? பத்து பத்து பர்சன்ட் எனக்கு மென்டல் பீஸுக்கு அப்படின்னு அதெல்லாம் கொடுக்க முடியாது. பங்குச்சந்தையில முதலீடு செய்துட்டு பக்கு பக்குன்னு இருக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு ஆபத்தான விஷயம், ஹெல்த்தே பாதிக்கும்.
மென்டல் பீஸ் கொடுக்கலான்னு சொன்னா எல்லாருமே கொடுப்பாங்க சார்.
இங்க வர லாபத்தை விட
அந்த மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா.
இங்க இருக்க இங்க இருக்க லாபத்தை விட அங்க மருந்துக்கு பண்ற செலவு, மருத்துவத்துக்கு பைபாஸுக்கு பண்ற செலவு ஜாஸ்தி ஆயிடும். ஸோ நம்முடைய வாரன் பஃபெட் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு அவரே பண்ணாரேன்னு கேள்வி கேட்கறது சரியில்லை. அவருக்கு அதை பத்தி நல்லா தெரியும். அவர் அதை முறையான வழியில பயன்படுத்தினார். அதை வந்து அவருடைய ரிஸ்கை குறைச்சு கொள் குறைச்சிக்கிறதுக்காக அதை பயன்படுத்தினார். ஒரு சின்ன உதாரணம் சொல்லி நான் அதை முடிச்சுக்கிறேன். என்னன்னா, நீங்க வந்து ஒரு ஒரு மாசம் கழிச்சு நீங்க சேலத்துக்கு பயணம் போகணும். ஆனால் அது அந்த நிகழ்ச்சி இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. அது உறுதியா தெரியறதுக்கு ஒரு வாரம் முன்னால்தான் தெரியும். ஒரு வாரம் தெரிந்த பிறகு ஒரு வாரத்துக்கு முன்னால போய் டிக்கெட் புக் பண்ணா டிக்கெட் கிடைக்காது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா இன்னைக்கே டிக்கெட்டை புக் பண்ணிடுறது. அன்னைக்கு தேதிக்கு ஒரு வாரம் முன்னால அந்த ப்ரோக்ராம் இருக்குன்னு தெரிஞ்சா போவீங்க. ஒரு வாரம் முன்னால அந்த ப்ரோக்ராம் இல்லைன்னு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாசம் முன்னால புக் பண்ண டிக்கெட்டா நீங்க கேன்சல் பண்றீங்க.
ம்.
கேன்சல் பண்ணா எவ்வளவு பிடிப்பாங்க? முப்பது ரூபா.
ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் ஆமா சார்.
அவ்வளவுதான். ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ எனக்கு இப்ப எவ்வளோன்னு தெரியல, ஒரு மினிமம் அமௌண்ட் பிடிப்பாங்க, நிச்சயம் முழு அமௌண்ட் போகாது.
ம்.
இதுதான் Future ஆப்ஷன்ஸினுடைய கதை. நீங்க வந்து ஒரு ஏறும் நினைக்கிறீங்க, அது ஏறலாம், அதுக்காக ஒரு சிறு தொகையை கொடுத்து புக் பண்ணிக்கிறீங்க. ஏறாம போனா நீங்க கொடுத்த பணம் போச்சு, அவ்வளவுதான். அந்த ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ போச்சு. இதுக்காக வந்ததுதான் அது. இது ஒரு உங்களை வந்து ஒரு ஹெட்ஜ் பண்ணிக்கிறீங்க, ஒரு ரிஸ்க். நீங்க நாளைக்கு டிக்கெட்டே கிடைக்காம போச்சுன்னா பயணம் பண்ண முடியாம போயிடுமே, அந்த லாபம், அந்த அந்த சந்தோஷம் போயிடும், அந்த மகிழ்ச்சி போயிடும். அதுக்காக நீங்க பண்றீங்க. இதே மாதிரி தான் Futures and ஆப்ஷன்ஸ்லையும் நாளைக்கு ஏறிடும் அப்படிங்கும் பொழுது ஒரு ஆப்ஷனை வாங்கி வச்சுக்கிறது. நூறு ரூபாயை கட்டி பங்கை வாங்க முடியாது, பத்து ரூபா கட்டி வாங்கி வச்சுக்கிறது. ஏறினா நல்லது, அந்த பலன் கிடைக்கும். இறங்குனா பத்து ரூபா போகும். இதை வந்து பியூர் ஸ்பெகுலேஷனா விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க வாங்குற வரைக்கும் பிரச்சனை, வாங்கினாலும் பிரச்சனை தான், அது வேற மாதிரியான பிரச்சனை. விற்க ஆரம்பிக்கிறது. இது ஒருத்தர் வாங்குறாலும் ஒருத்தர் விற்கணும்ல, விற்கிறவருக்கு அன்லிமிட்டெட் லாஸ். ஸோ அதாவது ரயில் வந்து இப்போ நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிக்கெட்டை விற்க முடியாம போனா ரயில்வேக்கு நஷ்டம் தானே அன்னைக்கு. அதனால அது மாதிரி நீங்க அதை பார்க்கணும். ஸோ இது வந்து ஒரு டபுள் எட்ஜ் ஸ்வேர்ட், கத்தி மாதிரி. கத்தியை காய்கறி நறுக்க பயன்படுத்தணுமே தவிர அதை வந்து ஆட்களை கொலை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, அதுக்காக கத்தியை வீட்டில் நான் வச்சுக்க மாட்டேன்னு இருந்தா நம்மளை யாராவது குத்திட்டு போயிடுவாங்க.
Fact sir. நீங்க அந்த கத்திய பயன்படுத்தியிருக்கீங்களா சார்?
நான் வந்து புதிரா புதையலான்னு நம்ம விகடன்ல ஒரு தொடர் எழுதினேன், Nanayam Vikatan ல.
ம்.
அதற்கு பிறகு அது புத்தகமா கூட வந்தது.
ம்.
அது பண்றதுக்காக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு, இந்த பதினைந்துல அதுக்கு முன்பு அது முதன் முதலாக தமிழ்ல வந்த புத்தகம் அதுதான், டெரிவேட்டிவ்ஸ் பத்தி, Futures and Options பத்தி.
ஓ!
அதை நமக்கு தெரியாம நம்ம கத்துக்காம எழுதக்கூடாதுல்ல, அதற்காக நான் அதை போய் கத்துக்கிட்டேன்.
சிறப்புங்க சார்.
அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு வரைக்கும் அதை பண்றதில்லை பெரிய அளவுல.
Okay.
ஓரிரு முறை நடுவில் ட்ரை பண்ணியிருக்கேன், மாடல் சிஸ்டம்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து கவர்டு காலாக இருக்கும். என் கையில வந்து ஒரு ஐயாயிரம் ஐடிசி இருக்குதுன்னா அதற்கு நிகரான லாட்டை வந்து நான் வந்து வித்து வச்சுட்டு கால் ரைட்டிங்னு சொல்றது, அது மாதிரி பண்ணியிருக்கேன். பட் அது ஒரு ஒரு ட்ரையல் அண்ட் எரர்ல சில சமயம் சக்சீட் ஆகும், சில சமயம் ஃபெயிலியர் ஆகும். ரெண்டும் நடந்திருக்கிறதுனால அது நம்முடைய மனோநிலைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால நான் அதுல இருந்து விலகி.
Super sir. உங்க மனநிலை தான் சார் எங்க மனநிலை. நீங்க எது சொல்றீங்களோ அதான் சார் நாங்க ஃபாலோ பண்ணுவோம்.
நன்றி. நிச்சயம்.
Thank you sir. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.
Thank you sir.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் number one choice Tamil matrimony. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், இருபத்தைந்து வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.